கட் பண்ணிப்பேன்.
Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்ல கர்த்தர் உங்களை நடத்துவாராக. 2 ராஜாக்கள் புத்தகம் 3வது அதிகாரம் 15வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. இப்பொழுது ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில அநேகமா ஆண்டவர் ஆராதிக்கிற ஒரு அனுபவத்துக்கு வரும்போது கர்த்தருடைய கரம் நம்ம மேல அமரும். ஆராதனை மாத்திரம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆராதனை வேளைகளிலே ஆவியானுடைய கரம் மேலே அமரும் போது தரிசனங்களையும் அநேக தீர்க்க தரிசனங்களையும் கர்த்தர் கொடுக்கிறவரா இருக்கிறார். இங்க பாருங்க, இஸ்ரவேல் ராஜாவும் யூதா ராஜாவும் சேர்ந்து ஏதோம் ராஜா 3 பேரும் போறாங்க. போகிற இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பாலைவனத்துல மாட்டிக்கிட்டு ஐயோ சாக போறோமேன்னு சொல்லி கதறுகிற ஒரு அனுபவம். அந்த இடத்துல எலிசா சொல்லுகிறான், ஒரு சுரமண்டலக்காரனின் இடத்தில் கொண்டு வாருங்கள். அப்போ ஒரு வெளிப்பாடு, ஒரு வழி தெரியணும், நான் என்ன செய்ய போகணும் என்பதை ஒரு திட்டம் தெளிவு வேண்டுமானால் ஆராதனை முதல்ல வேணும். ஆராதனை, அந்த சுரமண்டலக்காரன் ஆராதிக்க ஆரம்பிச்சுட்டான், கிட்டாரை வாசிக்க ஆரம்பிச்சுட்டான். அப்படி வாசிக்கும் போது தேவனுடைய கரம் அமருது. அமர்ந்த உடனே சொல்லுகிறான், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் பள்ளங்கள் நிரப்பப்படும். அல்லேலூயா. நீங்க ஆராதிக்கிற போது ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். நீங்கள் ஆராதனை வேலையை துவங்குங்க, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையே கரெக்டா நடத்த வேண்டிய பாதையே உங்களுக்கு சொல்லுவார். Thank you, praise the Lord. ஆராதனை பண்ணுவோமா? அதெல்லாம்.